நீங்க பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு சேமித்து வைத்த காசை தான் வந்து நீங்க வந்து டிவி வாங்கினா ஒரு ஷோரூம் போவீங்க. எவ்வளோ மிகப்பெரிய ஷோரூமுக்கு நீங்க மதுரைக்கு போனாலும் ஐ பிளஸ் டிவி கிடைக்கவே கிடைக்காது. ஏன் தெரியுங்களா? என்னுடைய நோக்கமே யாரெல்லாம் மதுரையில மக்கள் சின்ன சின்ன வீடு இருக்கும் அவங்களுக்கெல்லாம் வந்து தரமான குவாலிட்டியும் வெரி குட் பிரைஸ். 20,000 டிவியா 10,000 ரூபாய்க்கு ஐ பிளஸ்னால கொடுக்க முடியும். இன்னைக்கு மதுரையில பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் எனக்கு டீலர் கொடுங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுங்கன்னு கேட்கறாங்க. பட் நாங்க அவங்களுக்கு கொடுக்கல. உங்களுக்கு தேவைப்பட்டா எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நாங்க கீழே கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கூப்பிடுங்க. 3 வருஷம் என்ன பிரச்சனை வந்தாலும் 3 வருஷத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீயா நாங்க வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம், ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம். மறந்துடாதீங்க மக்களே. எந்த ஷோரூமுக்கு வேணா போங்க, மீண்டும் சொல்றேன், ஐ பிளஸ் டிவி மாதிரி ஒரு குவாலிட்டி கிடைக்கவே கிடைக்காது. எங்களுடைய குவாலிட்டி வந்து இன்னைக்கு நாங்க வந்து இந்த இடத்துக்கு நிக்கிறோம் அப்படின்னா எங்களுடைய ஒவ்வொரு ஆர்என்டியும் நாங்க பண்ணி தான் இந்த அளவுக்கு வந்திருக்கோம். நிறைய பேர் இன்னைக்கு வந்துட்டாங்க, 6,000 ரூபாய்க்கு விற்கிறேன், 7,000 ரூபாய்க்கு விற்கிறேன்னு. 10,000 ரூபாய் டிவி 6,000 ரூபாய்க்கு நீங்க வாங்கினீங்கன்னா வீட்டுல போய் பார்த்துட்டு இருக்கும் போதே வெடிச்சிடும் புசுன்னு. மக்களே வெடிச்சிடும் 6,000 ரூபாய் டிவி வாங்கினீங்கன்னா. இதுக்காக 6,000 ரூபாய்க்கு அவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்க மேல தப்பு இல்லை. நீங்க கம்மியா கேட்கும் போது கடைக்காரன் அப்படித்தான் கொடுப்பான். கடைக்காரங்கிட்ட குவாலிட்டியான டிவி கேளுங்க, அவன் குவாலிட்டியான டிவி கொடுப்பான். இன்னைக்கு குவாலிட்டியான டிவி எடுத்துக்கங்க. மீண்டும் சொல்றேன், Sony, Samsung, LG, I plus. I plus 4வது இடத்துல இருக்கு. இந்த வருஷம் முடியறதுக்குள்ளார 3வது இடத்துக்கு நாங்க வந்துருவோம். அதுக்குண்டான எல்லா முயற்சியுமே எங்க டீம் எடுத்துட்டு இருக்கு. இப்போ நம்ம வெப் ஓஎஸ் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறது நம்ம காமிக்க போறோம். வாங்க நேரா வெப் ஓஎஸ்க்கு போவோம். ஓகேவா?